அப்படியே தானே தன்னோம் தானே தன்னோம் தந்தனைத்தோம் தானே தன்னோம் ஆண்டவன் தான் பகவானும். அது சமய வேளையில கைலாச வாசலில கடவுளோட இடமதில மாயாண்டி சுடல தெய்வம் மல்லிகப்பூ வாசகந்தான் ஈசனான பகவானிடம் ஈசனான பகவானிடம் அது சமயம் ஏது சொல்வார்.
மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா மேடம்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம். thirumalai rani nachiyar, வில்லிசை கலைஞர் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்
மேடம், இப்போது நீங்கள் திருநங்கையாக இருந்து வில்லிசை கலை மேலே ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டு வில்லிசை கலைஞராக மாறி இருக்கிறீங்க.
ஆமாம்
எத்தனை ஆண்டுகளாக வில்லு படிக்கிறீங்க மேடம்?
சார், நான் வில்லுப்பாட்டு வந்து 11 வருஷங்களுக்கு மேலே பாடுறேன். ஆனால் கலைத்துறையில் வந்து 20 வருஷத்துக்கு மேலே. நான் 12 வயசுலேயே கும்மி பாடல், முளைப்பாரி வளர்க்குறதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதிலிருந்து ஒரு ஆர்வத்தினால வில்லுப்பாட்டும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு இன்றைக்கி 11 வருஷத்துக்கு மேலே வில்லுப்பாட்டில் இருக்கேன் சார்.
இப்போ நீங்கள் முத முறை வில்லு பாடல் படிக்கிறதுக்கு எப்போ யாருக்கு மூலமாக வந்து வில்லு கற்றுக்க ஆரம்பிச்சிங்க?
என்னுடைய குருநாதர் பண்பொழி மாரியம்மாள் அக்கா அவங்க கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்களும் அவங்க கணவர் முருகன் அவங்க பேர். அவங்க 2 பேரும் தான் எனக்கு குருவாக இருந்து எல்லா கதைகளும் சொல்லி கொடுத்து எனக்கு அரங்கேற்றம் பண்ணாங்க. அரங்கேற்றம் பண்ணி எல்லா கதைகளும் எனக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி என்னுடைய வளர்ச்சிக்கு முதல் காரணம் அவங்க தான்
இந்த வில்லிசை மேலே உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் மேடம்?
சார். என்ன காரணம்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே அது மேலே ரொம்ப ஆர்வம். வில்லுப்பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோயில் திருவிழாக்களில் எங்கள் ஊரில் கோயில் திருவிழாவில் பாடுவாங்க. எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த 3 மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு கோயில் திருவிழான்னா வில்லுப்பாட்டு தான் முதன்மையான நிகழ்ச்சியே.
ம்
அதில் வில்லு பாடக்கூடிய பாடகர்கள் தான் அங்கே பெரிய ஹீரோ ஹீரோயினே சொல்லலாம். அந்த 80ஸ்ல இருந்து இப்போது 2K வரைக்கும் இன்னும் வில்லுப்பாட்டு ஃபேமஸாக தான் இருக்குது.
ம்
அதனால் அதில் உள்ள ஆர்வத்தினால நானும் வில்லுப்பாட்டு படிக்கணும், நம்மளும் அப்போ தான் 4 மக்களுக்கு பேர் வாங்க முடியும் 4 மக்கள் இடத்துல அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தினால நான் வில்லுப்பாட்டு கற்றுக்கிட்டேன்.
ம் ம். அப்போ கோவில் திருவிழாக்களில் வில்லு படிக்க வர்றவங்கள மேலே ஒரு பெரிய ஒரு கிரேஸ் இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு கோயில் திருவிழான்னா அதை சொன்னேன் இல்லையா, ஒரு அந்த திருவிழா முடிந்த வரைக்கும் ஒரு கதாநாயகன் கதாநாயகினா அந்த வில்லிசை பாடகர்கள் தான்.
ம் ம்
அதனால எல்லாருடைய கண்ணும் அவங்கள தான் பார்க்கும். ஒரு 1000 பேர் லட்சம் பேர் இருந்தாலும் அந்த ஒரு பாடகரை தான் மெயினாக பார்ப்பாங்க, என்ன பாடுறாங்கன்னு.
ம்
அதனால அத்தனை பேர் கண்ணும் நம்மளை பார்க்குதே, அப்போ இவ்வளோ ஃபேமஸாக அவங்கெல்லாம் பாடுதாங்களே, நம்மளும் இந்த மாதிரி பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அந்த ஆசையில் நான் கற்றுக்கிட்டேன்.
ம் ம். மேடம், இப்போ வில்லிசையில் என்னென்ன மாதிரியான சாமி புராண கதைகள்லாம் வந்து பாடுவாங்க?
சார், அது நிறைய இருக்குது. அதாவது கிராம தேவதைகள்னு நிறைய இருக்குது. அப்புறம் அம்மனுடைய வரலாறு முக்கியமாக எல்லா கோயிலையும் முதன் முதலாக பாடக்கூடிய, நாங்கள் இப்போ ஒரு வில்லுப்பாட்டுன்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா முதன் முதலாக பாடக்கூடியது ஐயனார் சாஸ்தாவனுடைய திருக்கதை, வல்லரக்கன் கதைன்னு சொல்லுவாங்க, ஐயனார் கதைன்னு சொல்லுவாங்க, சாஸ்தா கதைன்னு சொல்லுவாங்க. அம்மன் திருப்புகழ், அஷ்டகாளி 8 பேருடைய அந்த வரலாறு பாடுவோம். அப்புறம் மாயாண்டி சுடலையுடைய கதை, இந்த மாதிரி நிறைய. அந்த அப்புறமா கிராம தேவதைகள்னு சொல்லி மானிடராய் பிறந்து தெய்வமாக இருக்கக்கூடிய கதைகள் நிறையா இருக்குது. அந்த கதைகள் நிறையா பாடும்.
ம். இப்போ நீங்கள் முதல் முறையாக இப்போ நீங்கள் ஒரு திருநங்கையாக இருந்து இந்த வில்லிசையை கற்று மேடையில் வந்து பாடல் அந்த முதல் நிகழ்வு உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு?
ம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார். ஏன்னா ஒரு ஆண் கலைஞர் ஒரு பெண் கலைஞர் அப்படிங்கிறவங்களுக்கு மத்தியில் ஒரு திருநங்கையாக இருந்து நான் பாடையில் எனக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்குது.
ம்.
நிறைய சப்போர்ட் பண்ணுதாங்க என்னுடைய ரசிக பெருமக்கள், அப்புறம் பொதுமக்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுதாங்க.
ம். ம்.
ஒரு திருநங்கை நம்ம கோயிலுக்கு வில்லுக்கு வந்தால் ஒரு தெய்வ அனுக்கிரகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்ல ஆதரவு கொடுக்காங்க.
ம். ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
மற்ற சக கலைஞர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க? உங்கள் வீட்டார் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க மேடம்?
சார் ஃபஸ்ட்டு எனக்கு எதிர்ப்புகள் நிறையா இருந்துச்சு. அது வீட்டாட்களாக இருக்கட்டும், ஊர்க்காரங்களாக இருக்கட்டும், இல்லை சக கலைஞர்களாக இருக்கட்டும், எப்படி ஒரு ஆண் புடவை கட்டி பாடலாம் அப்படின்னு எதிர்ப்பு வந்துச்சு. ஆனால் என்னுடைய பிறப்பு அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே புரிய ஆரம்பிச்சுட்டாங்க. ஓ, இவங்க திருநங்கை, அதனால தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே எனக்கு நல்ல ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்லா சப்போர்ட் இருக்கு எனக்கு சார்.
ம். ம். ம்.
சார் அதாவது ஒரு கதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த நாட்டுடைய பெருமைகளை நாங்கள் வில்லுப்பாட்டிலேயே சொல்லுவோம். அதை நான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
அடடே நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர் புகழும் நாடு, கோடமழை பொழியும் நாடு, குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி பூக்கும் நாடு, மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று, ஆனை கட்டி போரடிக்கும், ஆனை கட்டி போரடிக்கும் அழகு திரு நாடதுவான்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
ரொம்ப நன்றி சார்.
இப்போ மற்ற உங்களோட திருநங்கை சமூகத்தில் உள்ள மற்ற நபர்கள்லாம் உங்களை எப்படி பார்க்குறாங்க? எப்படி உங்களை பாராட்டுக்கள்லாம் தெரிவிப்பாங்க?
சார் எங்கள் திருநங்கை சமூகத்தில் எனக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது சார். அதாவது ஒரு திருநங்கை அப்படின்னா கடை வசூல் பண்ணுவாங்க, தப்பான தொழில் பண்ணுவாங்க அப்படிங்கிறவங்களுக்கு மத்தியில் இன்றைக்கி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு திருநங்கைகள் சாதிக்காங்க. இந்த கலைத்துறையில் அது வில்லுப்பாட்டில் ஒரு திருநங்கையாக இருந்து நான் சாதிக்கிறதுனால எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுதாங்க, எனக்கு நல்ல ஆதரவு கொடுக்காங்க. என்னை வச்சு அவங்களுக்கு ஒரு பெருமை கிடைக்கி, இன்னாருடைய பொண்ணு தான் வில்லுப்பாட்டு பாடகியாக இருக்கா, இன்னாருடைய தங்கை தான், இன்னாருடைய அக்கா தான் வில்லுப்பாட்டு பாடகி, இன்னாருடைய அம்மா தான் திருநங்கை வில்லிசை பாடகின்னு சொல்லையில அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறதுனால எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். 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 நீங்கள் அது போக வந்து கும்மி பாடல்களும் பாட போவீங்க என்ன மேடம்?
ஆமாம் சார்.
ஆ. ம்.
கும்மிப்பாட்டு, அப்புறமா முளைப்பாரி வளர்க்குறது.
ம்.
கிட்டத்தட்ட என்னுடைய 12வது வயசில் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் சார்.
இப்போ சின்ன வயசுலேருந்தே கும்மி பாடல்கள், முளைப்பாரி பாடல்கள் படிக்கிறீங்க.
ஆமாம், ஆமாம் சார்.
எங்களுக்கு அது சின்னதாக இந்த முளைப்பாரி பாடல்களில் ஒரு 2 வரி படிக்கலாமே மேடம்? ம்.
Okay sir. அப்படித்தானே தானானே தானே தன்னோம் தானானே, முளை போட வேணும் என்று மூர்த்தமிட்டா முத்தாரம்மா, மூர்த்தமிட்ட தேதியில முத்தாரம்மா வாசலில முத்தார அம்மாளுக்கு முளைப்பாரி போட போறோம், போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்கொலவ, இன்னும் ஒரு குலவ இருகரையும் பெருகி வர, முக்கா முக்கா மூணு தரம் முதல் குலவைய போடுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மேடம். உங்களோட இந்த வில்லிசை துறையில், கும்மி பாடல் துறையில் இன்னும் நீங்கள் பெரிய மேன்மை அடைந்து பல புகழ்களை பெறணும்.
கண்டிப்பா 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 சார்.
அதுக்கு சேனல் சார்பாக ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் மேடம்.
கண்டிப்பா சார். அதோடு மட்டுமல்லாம கடந்த ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னதாக ஒரு திருநங்கையாக நான் என்னுடைய கலைப்பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது, என்னுடைய கலைப்பயணத்தின் கலை வெற்றியை நோக்கி ஓடும் பொழுது என் மேல் முதல் பட்ட ஒரு மீடியாவின் ஒளி இந்த CHANNEL 4 TAMIL என்று நான் பெருமையோடு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறது. ஏன்னா என்னுடைய முதல் வீடியோவே ஒரு சோசியல் மீடியாவில் வந்துச்சுன்னா அது CHANNEL 4 தமிழில் தான். இந்த CHANNEL 4 TAMIL இந்த மீடியாவுக்கும் சகோதரர் ஜெகன் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம், நன்றி.
ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு பின்னாடி மறுபடியும் உங்களை சந்திக்கிறது பெரிய சந்தோஷம் மேடம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி மேடம்.